டேய் மச்சான், உண்மையாவா சொல்ற? அப்ப பாஸ்போர்ட்லாம் ரெடி பண்ணிட்டியா? அதெல்லாம் எப்பயோ வெரிஃபிகேஷன் முடிஞ்சு கைக்கு பாஸ்போர்ட்டே வந்துருச்சு. நீ என்ன இப்ப கேட்டுட்டு இருக்க? டேய் மச்சான், நீ ஏதோ சும்மா விளையாட்டுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு நினைச்சேன்டா. அப்ப நெக்ஸ்ட் இயர் கிளம்பிருவியா நீ? ஆமாடா, நான் இங்கே இருந்தேன்னு வையி, எங்க அப்பா அவரோட பிசினஸை பாரு அவரோட கடையை பாருன்னு ஏதாவது ஒண்ணு சொல்லி என் தலையை போட்டு உருட்டுவாரு. நமக்கு அதெல்லாம் சரிப்பட்டு வராது. நான் யூஎஸ் போய் அங்க மேற்படிப்பு படிச்சுட்டு அப்படியே ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். அதனால அதுக்கு என்ன ஏற்பாடு பண்ணணுமோ அதான் பண்ணிட்டு இருக்கேன். டேய் என்னடா திடீர்னு இப்படி குண்டை தூக்கி போடுற? அப்ப இந்த ஒரு வருஷம் தான் எங்க கூட இருப்பியா? டேய் நான் மேற்படிப்புக்கு வெளியில போயிட்டு நான் அப்புறம் என்ன வரவே மாட்டேன். அதான் ஃபோன் இருக்கு, இப்போ உடனே பாத்துக்கணும்னா எப்பனாலும் பாத்துக்கலாமே. அதை ஃப்ரீயா விடு, பாத்துக்கலாம் பாத்துக்கலாம். சரி நம்ம இப்போ கிளம்புவோமா?
நான் அன்னைக்கு சோனி அவ்வளவுதான் மாட்டிக்கிட்டு அன்னைக்கு அவளுக்கு சங்குதான் நினைச்சேன். அவ அப்படியே பிளேட்டை மாத்திட்டா பாரு. இப்ப நான் ஒண்ணுமே பண்ணலவ. யாரு நீயா ஒண்ணும் பண்ணல? நைஸா பெஞ்சுக்கு அடியில வச்சு தின்னுகிட்டு போன் பார்த்துக்கிட்டு இருந்தவா டிபன் பாக்ஸ லேசா காலண்டு தள்ளி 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 வேற ரோக்ல அடியில தள்ளி போட்டுட்டா. தள்ளி போட்டு போனையும் எங்கேயோ கொண்டு போட்டு வச்சுட்டா. அது மேம் நானா எனக்கு தெரியாதே மேம் மேம் என்ன அப்படின்னு திரு திருன்னு முழிக்கிற மாதிரி தெரியாத மாதிரியே நடிச்சு ஏமாத்திட்டா. இப்ப பசிச்சது, அந்த அளவுக்கு கொஞ்சோண்டு கையை விட்டு தின்னுட்டு இருந்தேன். அது பொறுக்காம அதை மோப்பம் முடிச்சிட்டு வந்துட்டு நான் என்ன பண்றது? வேற மேம் முன்னாடி கையை நீட்டி மூஞ்சுக்கு நேரம் நீட்டிட்டு மேம் நான் தான் தின்னேன் மேம், கையை கழுவிட்டு வரேன் மேம், நான் மூஞ்சிக்கிட்டே கொண்டு கையை கட்ட முடியும்? அதான் தெரியாத மாதிரி என்ன அடிச்சேன். பல்லே ஆளுதான் நீ இன்னைக்கு மாட்டினதாண்டி நினைச்சேன். சொல்ல சொல்ல கேட்காம எடுத்து தின்னுகிட்டு இருந்தல்ல, உனக்கு தேவைதான். விடு விடு, அதான் மாட்டாம தப்பிச்சாச்சுல்ல, அப்புறம் என்ன? இதுக்குதான் இன்டர்வல்ல எங்க கூட வா சம்சா சாப்பிடலான்னு வராண்டேன்னு அப்ப உட்கார்ந்து மாங்கு மாங்குன்னு எழுதிக்கிட்டு இருந்த. ஐயே, நான் மட்டும் அந்த அசைன்மெண்ட்டை முடிக்காம இருந்தேன் வையி, உட்கார்ந்து எழுதாம இருந்திருந்தேன் வையி, அடுத்த பீரியடே அதுதான் பரட்டை என்னைய வச்சு செஞ்சிருக்கோம். அந்த அசைன்மெண்ட்டை நான் சப்மிட் பண்ணதுனால தான் நான் தப்பிச்சேன். அசைன்மெண்ட்டை முடிக்கல, சுவாத்தையும் உட்கார்ந்து தின்னுகிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு என்னைய கொண்டு எடுத்திருக்கோம். நல்ல வேளை அது நான் அசைன்மெண்ட்லாம் கொடுத்ததுனால என் மேல சந்தேகம் இல்லை. இல்லாட்டி சும்மாவே என் மேல சந்தேகப்பட்டு என்னைய தூக்கி போட்டு மிதிக்கும். நீ வந்து எதையுமே சீரியஸா எடுத்துக்க மாட்டேங்க, அதான் பிரச்சனை. ஃபர்ஸ்ட் இதை நீ வீட்லயே முடிச்சுட்டு வரலாம்ல. வீட்டில் வச்சு எழுதவே தோண மாட்டேங்குது. எதா இருந்தாலும் காலேஜில் போய் பார்த்துக்கலாம், அதான் காலேஜில் டைம் இருக்கலாம் டைம் இருக்கலாம்னு தோணுது. இங்கே வந்த அப்புறமா படபடன்னு எழுதும் போது தான் ஐயோ இதை வீட்டிலேயே முடிச்சுட்டு வந்துருக்கலாம்னு தோணுது. என்ன பண்ண, அது என் ரத்தத்திலே ஊறி போச்சு. எதா இருந்தாலும் கடைசி நிமிஷத்துல தான் பண்ணுவேன். சரி வாங்க, அந்த தாத்தா பிரெட் ஆம்லேட் போட்டாரா இல்லையா? இந்தா ரெடி ஆயிடுச்சுமா. நல்லா கார சாரமா போடுங்க, எனக்கெல்லாம் மிளகாத்தூள் நிறைய போடணும். போட்டுருவோம் போட்டுருவோம். இவ்வளோ காரம் தின்னா வேற நீ பாத்ரூம்ல தான் கிடக்கணும் போய். அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ மூடு. அசிங்கப்பட்டாள் தீபி. சி போடி, இதெல்லாம் நமக்கு சாதாரணம்.
இரு மச்சான், அவன் இப்ப வந்துருவேன்னு சொன்னான். டேய் நீ அரை மணி நேரமா இதான்டா சொல்லிக்கிட்டு இருக்க. சரி விடு, அவன் வர வரைக்கும் நான் அந்த ஆம்லேட் கடையில அந்த தாத்தா சூப்பரா ஆம்லேட் போடுவாரு, நம்ம போய் அப்படியே சாப்பிட்டுட்டு போமா? அங்கய்யா? ஆமாடா, அங்க பாரு, நம்ம காலேஜ் பிள்ளைகள்லாம் அங்கதான் போய் உட்காந்து சாப்பிடுதுவே. முக்கால்வாசி பிள்ளைகள் காலேஜ் முடிஞ்சது அந்த தாத்தா கிட்ட தான் நின்று கடலை போட்டுக்கிட்டு அங்க வாங்கி தின்னுக்கிட்டு கடன்லாம் சொல்லிட்டு போகுது, வெதர்மா அக்கௌண்ட்ல எழுதிக்கங்கன்னு. அங்க பாரு, இப்ப கூட நான் அந்த கேங்கெல்லாம் போய் நிக்காளுவ பாரு. அந்த கேங்ல இருக்க பிள்ளை கூட உனக்கு தெரிஞ்ச பிள்ளை தானே? நான் அந்த பிள்ளை யாரு? வாயாடின்னு. வாயாடியா? வாயாடினா சோனியா? ஆ அந்த பிள்ளை தான், அந்த பிள்ளை தான். அங்க பாரு எப்படி அரட்டை அடிச்சுட்டு அடக்குவேன்னு. அவ எங்க இங்க? நீ என்னன்னா வீட்டுக்கு போனா வீட்டுக்கு போனான்னு பறக்க. பொம்பளை பிள்ளைகளே காலேஜ் முடிஞ்சது நேரா வீட்டுக்கு போக மாட்டேங்குதுவே. மழை வேற வர மாதிரி கருத்துக்கிட்டு இருக்கு. அதுவெல்லாம் நல்லா நல்லா ரெஸ்டாரண்ட்டு ஹோட்டலு அங்கே இங்கே அப்படின்னு போய் உட்கார்ந்து நல்லா தின்னுட்டு எடுத்துட்டு பொறுமையா வீட்டுக்கு போகுதுவே. அதுகளுக்கெல்லாம் வீட்டில இருந்து எப்படிதான் காசு கொடுக்காங்களோ தெரியல, செலவுக்கு காசு. நம்ம வீட்டில் ஒரு பத்து பைசா கேட்டோம்னா நாக்க பிடுங்க மாதிரி நாலு கேள்வி கேட்காங்க. நீயே தண்டச்சோறு உனக்கு சோறு போடுறது பத்தாதான் உனக்கு கை செலவுக்கு வேற காசு வேணுமான்னு நம்ம நாக்க பிடுங்க மாதிரி கேட்காங்க. எப்படிதான் இந்த பொம்பளை பிள்ளைங்களுக்கெல்லாம் காசு கொடுக்காங்களே தெரிய மாட்டேங்கு. அட ஆமா சோனிதான் வீட்டுக்கு போகாம இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? என்ன மச்சான் பாத்தியா? பாத்தியா பொண்ணுங்களுக்கு இருக்க சுதந்திரம் கூட இப்ப பசங்களுக்கு இல்ல. டைமுக்கு நம்ம வீட்டுக்கு போகணும்னு நினைக்கும், அதுங்க வீட்டுக்கு போகாம இங்க சுத்திக்கிட்டு இருக்குதுங்க. சரி வா, இனிமே வர்ற மாதிரி இல்ல, வந்தான்னா அவனை அப்படியே வீட்டுக்கு போக சொல்லுவோம், நம்ம கிளம்பலாம், டைம் ஆகுது, நீ வேற எங்கேயும் வர மாட்டேங்க. இல்ல இல்ல வா, நம்ம அந்த கடைக்கே போலாம். வெயிட் பண்ணுவோம், அவனை வேற வர சொல்லிட்டோம், வந்துட்டு அப்புறம் நம்மள தேடுவான்ல, பாவம்ல அவனும். மச்சான் என்னடா சொல்ற, இப்பதான் போகணும் போகணும்னு பறந்துகிட்டு இருந்த? இல்ல பரவாயில்ல பரவாயில்ல, வா நம்ம ஒரு வாட்டி சாப்பிட்டுட்டு போயிருவோம். மச்சான் என்கிட்ட காசு இல்ல, நீ தான் காசு கொடுக்கணும். குடுக்கேன்டா வாடா. ஆ அப்ப சரி மச்சான் வா போலாம் போலாம். எப்பயும் இவன் தான் நம்ம காசு கொடுக்க மாதிரி பேசுவான். வா என் நண்பேண்டா, மூடிட்டு வாடா வெண்ண.
இருங்க நான் நானே வந்து வாங்கிக்கிறேன். ஆ இந்தாம்மா.
அட சூப்பர் பிகரா இருக்க மச்சான், அங்க வாடா, இங்க ஒரு மூணு சூப்பர் பிகருங்க இருக்கு பாரு.
எப்பா தம்பி, பொம்பளை பிள்ளைகள்ட்ட எப்படி பேசணும்னு தெரியாதா? சீ மூஞ்ச பேரு.
ஏய் பெருசு, இந்த இடத்துல கடை நடக்கணுமா வேண்டாமா?
தம்பி சின்ன பிள்ளைகளுப்பா, அது வேட்ட எதுக்கு வம்பு பண்ணிக்கிட்டு இருக்கிய படிக்க பிள்ளைகள்ட்ட?
ஏய் பெருசு அடங்கு அடங்கு.
நான் சொல்றத சொல்லிட்டேன்ப்பா, அப்புறம் உங்க விருப்பம். ஏதாவது போலீஸ் கிசு கிசுன்னு ஆயிர போது பாத்துக்கிடுங்க. படிக்க பிள்ளைகள் மேலெல்லாம் கை வைக்க வேலை வச்சுக்கிடாதீங்க.
எங்களுக்கு எல்லாம் தெரியும், நீ அடங்கு.
அப்புறம் உங்க விருப்பம், நான் சொல்றத சொல்லிட்டேன்.
என்ன பேபி, எல்லோ கலர் சுடிதார்லாம் மஞ்சக்காட்டு மைனா மாதிரி இருக்கியே.
சிவ ஏய் வாங்கடி, நம்ம அங்க போய் தள்ளி போய் சாப்பிடலாம்.
ஏய் ஏய் எங்களுக்கெல்லாம் இல்லையா?
உனக்கு வேணும்னா காசு கொடுத்து வாங்கி தின்னு.
ஏய் ஏய் யார் சொன்னது யார் சொன்னது இது யார் சொன்னது?
மச்சான் மச்சான் கோவப்படாத மச்சான், ஃபிகர் ரொம்ப சூடா இருக்குது.
ஓசியில திங்கிறதுக்கு வந்துட்டாங்க.
ஏய் கருப்பு சுடிதார், என்ன வாய் ரொம்ப நீளுது?
டேய் டேய் மச்சான் அமைதியா இருடா, பேசி கீசி கரெக்ட் பண்ணலான்னு பார்த்தா இப்படி பண்றிய நீ.
எவ சோனி அமைதியா இரு, எதுவும் பேசாத, பயமா இருக்கு எனக்கு. எவ இதுங்களாம் சும்மா டம்மி பேசுங்கவே. இங்க எங்கேயாவது ஊருக்குள்ள உள்ளதுங்க அப்படியே கவாலியா சுத்திக்கிட்டு தெரியும்ல, அப்படியே நம்ம தான் பெரிய ரவுடின்னு சீன் போட்டுட்டு வருங்க. அதுங்களெல்லாம் இப்படிதான் நோஸ் கட் பண்ணி விடணும்.
என்ன ரெண்டு பிரெட் ஆம்லேட்.
ஆ சரிப்பா தம்பி. ஏய் சோனி அங்க பாருடி சீனியர்.
ஏ மஞ்சள் சுடிதார் அங்க பாருன்னு சொன்னேன்.
உன் மூஞ்ச பார்க்க முடியாம தான் அங்க திரும்பி நிக்கேன்.
ஏய் சமக்கலாய் சமக்கலாய்.
ஏய் சாய்டி.
டேய் என்னடா மச்சான் கலாய்க்குதுங்க நம்மள.
வேற நீ இப்படி பேசிட்டு இருந்தா கலாய்க்க தான் செய்யும். என்னை மாதிரி ரூடா ரஃப் அண்ட் டஃபா பேசு, அப்பதான் பயப்படுவாளுங்க, நம்பர் தருவாளுங்க. ஏய் பாப்பா அங்க பாரு.
அதான் நாங்க பாப்பான்னு தெரியுதுல்ல, அப்புறம் எதுக்கு எங்க கிட்ட பேசிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு ஏத்த மாதிரி அங்கிளுக்கு ஆண்டியா எங்கேயாவது இருப்பாங்க, அவங்கள பாருங்க. ஏய் இருந்தாலும் உனக்கு ரொம்ப தைரியம் டி தீபி.
டேய் என்னடா வார்த்தைக்கு வார்த்தை நம்மள நோஸ் கட் பண்ணிக்கிட்டே இருக்குதுங்க. மச்சான் ஆள் கூட்டு வந்துட்டுமாடா?
இதுக்கு அவனுங்க நம்மளுக்கு எவ்வளவு படுத்துறதுக்கா? இருடா, இவங்க மூஞ்சி கிஞ்செல்லாம் உடச்சிட்டு வரேன் இரு.
மச்சான் இந்த எல்லா சுடிதார் எனக்கு ஏத்த ஃபிகர்டா, அதை எப்படியாவது கரெக்ட் பண்ணணும்டா, ஏதாவது பண்ணிடாத. அது மூஞ்சி கொஞ்சம் ஏற்கனவே சைடு வாங்கின மாதிரி தான் இருக்கு, அதுக்கு தான் உடச்சு கிடச்சு விட்டுறாத. அதை எப்படியா கரெக்ட் பண்ணி நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
அந்த ஆசை வேறயா? சரி, உனக்கு மஞ்சள் எனக்கு கருப்பு.
இதுக்கு மேலேயும் கேவலப்பட்டுட்டு இதுல நிக்கணுமோ வரேன்.
ஏம்மா பொம்பளை பிள்ளைல சீக்கிரம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போங்கம்மா, மழை வர மாதிரி இருக்கு, காசு கூட தர வேண்டாம், கிளம்புங்க.
அதெல்லாம் காசு தந்துட்டு தானே போவோம், நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
டேய் என்ன மச்சான் ரெண்டு பிரெட் ஆம்லெட்னு சொல்லிட்டு நீ பாட்டுக்கு இங்க வந்து நிக்க? அங்க பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, நம்ம காலேஜ் கேர்ள்ஸ், உனக்கு தெரிஞ்ச பிள்ளை வேற, போய் காப்பாத்து போடா. டேய் நான் என்ன ஹீரோவா போய் காப்பாத்துறதுக்கு? அதெல்லாம் அவங்களே பாத்துப்பாங்க. அதுக்கெல்லாம் வாய் திமிரு கொஞ்சம் நெஞ்சமா. வந்தோமா ஒரு இடத்துல தின்னமா இடத்த காலி பண்ணமான்னு இருக்கணும். அங்க நின்று அரட்டை அடிச்சுக்கிட்டு இருந்தா பிரச்சனைகள் வந்து அதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். டேய் என்னடா இப்படி சொல்லிட்டு இருக்க? டேய் நம்ம என்னடா ஹீரோவாடா பறந்து பறந்து போய் அடிக்கிறதுக்கு? அவனோட இந்த லோக்கல் பசங்கன்னு நினைக்கேன், அவனோட போய் வம்பு பண்ணனா வாயிலே பொக்கு பொக்குன்னு வைப்பானுங்க. டேய் நீ நம்ம காலேஜ் சீனியர் ரவுடிடா, நீ மத்த பசங்களை பொழந்து கட்டுவ, வெளி பசங்களுக்கு இப்படி பயப்படுற? டேய் நான் பயப்படலாம் செய்யலடா சொன்னேன். டேய் வாடா போய் காப்பாத்தலாம், நம்ம காலேஜ் கேர்ள்ஸ்டா. உன்கிட்ட அவங்க ஹெல்ப்னு கேட்டாங்களா? கேட்கலல்ல, அமைதியா இரு, உன் பாட்டுக்கு நின்று வேடிக்கை பாரு. டேய் டேய் எனக்கு பயமா இருக்குடா, நானாவது போய் என்ன ஏதுன்னு கேட்டு அவங்கள விரட்டி விடுறேன். பொண்ணுங்களே தைரியமா பேசி சிரிச்சுக்கிட்டு கலாச்சிக்கிட்டு இருக்காங்க, நீ எதுக்குடா பயப்படுற? போ, அந்த தாத்தா பிரெட் ஆம்லேட் ரெடி பண்ணிட்டாருன்னா போய் வாங்கிட்டு வா போ. என்னமோ போ, என்ன நடக்குமோன்னு எனக்கு திக்கு திக்குன்னு இருக்கு. அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, போ போ போய் வாங்கிட்டு வா பிரெட் ஆம்லேட்டை. பசிக்குது சாப்பிடணும். சரி இரு வாங்கிட்டு வரேன். டேய் என்ன மச்சான் வந்துட்ட?
ம், பயந்து வந்துட்டேன்னு நினைச்சியா மச்சான்? இவளுங்களை இப்படியே விடக்கூடாது. இவளுங்களை நாலு நாளுக்கு ஃபாலோ பண்ணோன்னு வை, விழுந்துருவாளுங்க.
அது எப்படி?
ஒரு சில பேரை பார்த்த உடனே பிடிக்காது, பார்க்க பார்க்க தான் பிடிக்கும். அதே மாதிரி இதுங்க போற இடமெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணோம்னு வை, நம்மளை பார்க்க பார்க்க பிடிச்சிரும். அதுக்கப்புறம் நம்ம பிக்கப் பண்ணிடலாம். அந்த ஐடியாவில தான் வந்தேன். இப்ப ஏதாவது பிரச்சனை பண்ணோம்னா அதுங்க மனசுல நம்ம ரவுடின்னு ஃபார்ம் ஆயிருவோம். அப்புறம் நம்மளை பார்த்தாலே மிரண்டு ஓட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால நம்ம அப்படியே ஸ்மூத்தா போய் அதுங்களை நம்ம வலையில விழ வைக்கணும்.
ஏய் பழைய ஆளுடா நீனு.
இது மாதிரி எத்தனை பிள்ளைகளை பார்த்திருப்பேனா?
சரி மச்சான் எதுக்கும் ஒரு பாய் சொல்லிட்டு வருவோமா?
நீ வேணும்னா சொல்லு, நான் என்னோட கெத்தை மெயின்டைன் பண்ணுவேன். அப்பதான் பிள்ளைகளுக்கு பிடிக்கும். நம்ம வலிய வலிய ரொம்ப போனா பிடிக்காது.
இவன் ஒருத்தன். ஹலோ மஞ்சமா கட்டுமைனா பாய்.
செருப்பு.
அதை நீயே வச்சுக்க டார்லிங், பாய்.
டேய் மச்சான் ரெடியா இருக்கு, வா இங்க உட்கார்ந்தே சாப்பிடலாம். ஆ இந்த வாரேன் இரு.
நல்லா பயந்துட்டானுங்கடி.
மச்சான் இது உனக்கு தான்.
இங்க பாருங்கடி, காலேஜ் சீனியர் கெத்துன்னு பேரு. இங்க காலேஜ் கேர்ள்ஸ்க்கு ஒரு பிரச்சனைனா என்னன்னு கூட கேட்க மாட்டேங்கிறாங்க.
மச்சான் உன்னைய தான்டா சொல்றாளுங்க. கேக்குது கேக்குது, நீ மூடிக்கிட்டு தின்னு. ஆ மச்சான் அப்படி போய் உட்கார்ந்து சாப்பிடுவோமா? ஆ சரி.
பாரு, நம்ம சொல்றது எதனா காதுல விழுதான்னு பாரு.
காப்பாத்தணும்னா அவனுங்கள தான் நான் காப்பாத்தணும்.
ஏ சோனி, அதுவும் சரிதாண்டி. சீனியர் சொல்ற மாதிரி உன்கிட்ட இருந்தது அவனுங்களை காப்பாற்ற வேண்டி இருந்திருக்கும். ஏ சும்மா இருங்க பே. இருந்தாலும் இந்த சீனியர் நம்மளை கண்டுக்காம போனது கொஞ்சம் காண்டாதான் இருந்தது எனக்கு. அதுக்காண்டியே இந்த ரவுடிங்க எவ்வளவு வம்புக்கு வந்தாலும் திருப்பி பேசணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அவனுங்களே நைஸா போயிட்டானுங்க. இன்னைக்கு அவனுங்களை இல்ல நான் கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணி பெரிய ரகலையே பண்ணி இருந்திருப்பேன் அவனுங்க கிட்ட. போலீஸ்ல பிடிச்சு கொடுக்க கூட தயங்கியிருக்க மாட்டேன். வர்றா சோனி அவ்வளவு தைரியசாலியா? என்ன என்ன நடந்தாலும் அழுதுகிட்டு பாத்துக்கிட்டு இருக்க பிள்ளை நினைச்சி என்னைய. அம்மா, அப்போ இனிமே பாடி கார்டா சோனியை தான் வச்சுக்கணும்பா பக்கத்துல நம்ம.
மச்சான் இருந்தாலும் இந்த பிள்ளைகளுக்கு ரொம்ப தைரியம் தான்டா. இப்பதான் தெரியுது நீ எதுக்கு அமைதியா இருந்தன்னு. ஏதாவது பிரச்சனைனா பாத்துக்கலான்னு தான் வெயிட் பண்ணேன். இல்லாட்டினா நான் பிரெட் ஆம்லேட் சாப்பிடலாம் வந்திருக்க மாட்டேன். ஏதாவது பெரிய பிரச்சனையா இருந்தா நம்ம போய் த இடையில போய் ஹேண்டில் பண்ணலாம். அது ஒரு பெரிய பிரச்சனையும் எனக்கு ஒன்றும் தெரியல. இருந்தாலும் எதுக்கும் சேஃப்டிக்கு இருப்போம்னு தான் வந்தேன். ம் நம்ம காலேஜ் கேர்ள்ஸ் மேல உனக்கு ரொம்ப தாண்டா அக்கறை. இந்த பிள்ளைகள் யார் இந்த பக்கம்லாம் வர சொன்னது? பஸ் ஸ்டாண்ட் அந்த பக்கம் இருக்கு, அங்க போக வேண்டியது தானே. டேய் காலேஜ் முடிஞ்சது நிறைய பிள்ளைகள் இங்கே தாண்டா சாப்பிட வரோங்க. சூப்பராக இருக்கும், விலை கம்மியாக இருக்கும்னு இங்கே தான் வந்து சாப்பிட வருங்க. ஓ இது எத்தனை நாளாக நடக்குன்னு தெரியலையே அப்போ. யாருக்குடா? இல்லை இல்லை ஒன்றும் இல்லை. இனிமே அப்போ நாமளும் இந்த பக்கம் அடிக்கடி வாரோம்.
சீனியர், உங்க பெட் ஆம்லேட்டுக்கும் நாங்க பே பண்ணிரட்டுமா? பத்திரமா வீட்டுக்கு போயிருவீங்களா? நாங்க வேணா பாடி கார்டா வெயிட் பண்ணட்டுமா?
அட இந்த குள்ளச்சிக்கு இருந்தாலும் நக்கல் ரொம்ப ஓவர் தான். விடு விடு பார்த்துக்கலாம். ஆ பிரெட் ஆம்லேட்டுக்கு பே பண்ணிடு.
ஆ, ஆசை தோசை அப்பள வடை நல்ல ஆசை தான். பிரெட் ஆம்லேட்டுக்கு மட்டும் நாங்க காசு கொடுக்கணும், எங்களுக்கு ஹெல்ப்புக்கு மட்டும் வர மாட்டீங்க. என்ன ஒரு வார்த்தை அந்த ரவுடி பையனோட பார்த்து ஒரு வார்த்தை எங்க காலேஜ் கேர்ள்ஸ்ட்ட ஏன்டா பிரச்சனை பண்றேன்னு ஒரு வார்த்தை கேட்டீங்களா சீனியர்? சரி அது கூட வேண்டாம், அட்லீஸ்ட் தெரிஞ்ச பிள்ளையாச்சே அப்படின்றதுக்காகவாவது எதுக்கு அந்த பிள்ளைகள்ட்ட பிரச்சனை பண்றீங்க போங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னீங்களா சீனியர்? அந்த கடைக்கார தாத்தா பேசுனது கூட நீங்க பேசல.
அதான் எல்லாத்தையும் நீயே பேசிட்டியா, அப்புறம் எதுக்கு நான் பேசணும்? நான் பிரெட் ஆம்லேட் சாப்பிட தான் வந்தேன், உனக்கு பாடி கார்டாவா வந்தேன்? சரி நான் என் பிரெட் ஆம்லேட்டுக்கு நான் பே பண்ணிக்கிறேன். கிளம்பு கிளம்பு. உன்னையெல்லாம் வீட்டில் தேட மாட்டாங்களா? மழை வர மாதிரி இருக்கு பாரு, வீடு போய் சேரு சீக்கிரம். கிளம்பு கிளம்பு. காலேஜ் முடிஞ்சதும் வீட்டுக்கு போற வழியை பாருங்க. இங்கெல்லாம் எதுக்கு சுத்திட்டு இருக்கீங்க?
அது எங்க விருப்பம். ஏன் பொண்ணுங்கெல்லாம் வரக்கூடாதுன்னு சட்டமா போட்டிருக்கு?
இல்லம்மா இல்லம்மா, யார் வேணாலும் வரலாம், அதுலயும் நீ வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டும்.
ம், இனிமே காலேஜ்ல கெத்து சீனியர்லாம் சொல்லாதீங்க, நீங்க ஒரு அம்மாஞ்சி.
சரிம்மா நான் அப்படியே இருந்துட்டு போறேம்மா, கிளம்புமா.
எப்ப சோனி வாவ போலாம், நேரம் ஆயிட்டு. ஆமா வா பூமாரி போவோம். காசு கொடுத்துட்டெல்லாம் அவர்கிட்ட? ஆ கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு, வா பேக்லாம் எடுத்துட்டு கிளம்புவோம். ம் சரி.
பாத்தியா, இது நம்ம கிட்ட என்ன வாய் பேசுதுன்னு? இன்னும் கொஞ்ச நேரம் அவனுக்கு அங்க நின்னு இருந்தானுங்க, அவங்க காதுல ரத்தம் வந்திருக்கும். அந்த கிளி கிழிச்சிருப்பாங்க. அது என்னமோ சரிதான் மச்சான். சரி மச்சான், இந்த விஷ்ணு வாரானா இல்லையான்னு போன் அடிச்சு பார்க்கட்டுமா? அவன் இனிமே வந்தாலும் சரி வரலனாலும் சரி, நான் கிளம்புறேன். இந்தா இதையும் நீயே சாப்பிடு. டேய் டேய் மச்சான், எங்க போற? வீட்டுக்கு போறேன். டேய் அப்ப நானு? நீ அதை பொறுமையா சாப்பிட்டுட்டு பில்லை கட்டிட்டு பஸ்ஸை பிடிச்சி வீடு போய் சேரு. நான் வாரேன். அடப்பாவி, கவுத்துட்டானே. என்கிட்ட ஏது காசு? பில்லை கட்டுறேன்னு சொல்லி கூப்பிட்டு வந்து என்னைய உட்கார வச்சுட்டு இவன் போயிட்டான். இன்னைக்கு நான் செத்தேன்.